நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். உயிரிழந்த வாடிக்கையாளரின் வங்கி கணக்குகளை செட்டில் செய்வது தொடர்பாக வங்கிகளுக்கு ஆர்பிஐ புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளது. உயிரிழந்த வாடிக்கையாளரின் டெபாசிட் லாக்கரில் உள்ள பொருட்களை கேட்டு குடும்பத்தினர் அல்லது நாமினிகள் விண்ணப்பிப்பது வழக்கம். அந்த விண்ணப்பங்களை பதினைந்து நாட்களுக்குள் பரிசீலித்து உரியவர்களுக்கு வழங்க வேண்டும். தாமதமாகும் நாட்களுக்கு நான்கு சதவிகித ஆண்டு வட்டியை கணக்கிட்டு வழங்க வேண்டும் என்று கூறியுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ மிக முக்கியமான அப்டேட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வங்கி வாடிக்கையாளர்கள் உயிரிழக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க பேரில் வங்கியில் இருக்கக்கூடிய டெபாசிட் அல்லது லாக்கரில் அவங்க ஏதாவது பொருட்கள் வச்சுருந்தாங்கன்னா அதை அவங்களுடைய குடும்பத்தினர் அல்லது நாமினிகள் கிட்ட ஒப்படைக்கணும் இல்லையா? ஸோ அதை வந்து பதினைந்து நாட்களுக்குள் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி பதினைந்து நாட்களுக்குள் பண்ணலைங்கிற பட்சத்தில் தாமதமாகும் நாட்களுக்கு நான்கு சதவிகித ஆண்டு வட்டி போட்டு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.